Thaiveedu November ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கனடாவில் முதலாவது உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாடு. எழுதியவர் குரு அரவிந்தன், வாசிப்பவர் கீதா சத்யகுமார். கனடா தொல்காப்பிய மன்றமும் தமிழ்நாடு இலக்குவனார் இலக்கிய மன்றமும் இணைந்து உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி முதலாவது மாநாடு கனடாவில் டொரண்டோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தினங்களில் தொல்காப்பிய மன்ற தலைவர் முனைவர் செல்வநாயகி ஸ்ரீதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டின் முதல் இரு நாட்களின் நிகழ்வுகள் டொரண்டோ சிவிக் சென்டரிலும் இறுதி நாள் நிகழ்ச்சி தமிழிசை கலாமன்றத்திலும் நடைபெற்றன. முதலாம் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாட்டின் முதலாவது நாள் நிகழ்வு வழமை போல் தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதம், தொல்காப்பிய மன்ற பாடல் முதலாய சம்பிரதாய நிகழ்வுகளுடனும் தமிழரின் பாரம்பரிய பறை இசையுடனும் தொடங்கியது. தொல்காப்பிய மன்ற நிர்வாக சபை அங்கத்தவர் திரு குமரகுரு கணபதி பிள்ளையின் வரவேற்புரையும் அதனைத் தொடர்ந்து முனைவர் செல்வநாயகி ஸ்ரீதாஸ் அவர்களின் தலைமை உரையும் இலக்குவனார் இலக்கிய இணைய தலைவர் திரு இலக்குவனார் திருவள்ளுவரின் தலைமை உரையும் இடம்பெற்றன. முதலாம் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாட்டின் முதல் நாள் நிகழ்வுக்கு மருத்துவர் ராமநாதன் லம்போதரன் அவர்களும், இரண்டாம் நாள் நிகழ்வுக்கு பேராசிரியர் ஜோசப் சந்திரகாந்தன் அவர்களும், மூன்றாம் நாள் நிகழ்வுக்கு கனடா நாட்டு இந்திய தூதரகத்தின் தலைமை தூதுவர் மாண்புமிகு திரு சித்தார்த்நாத் அவர்களும் பிரதம விருந்தினராக தலைமை தாங்கி மாநாட்டை சிறப்பித்தார்கள். ஆராய்ச்சி மாநாடு மூன்று நாட்கள் நடைபெற்ற முதலாம் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாடு மூன்று நோக்கங்களை முன்னிலைப்படுத்துவதாக அமைந்திருந்தது. உலகளாவிய அறிஞர்களை உள்வாங்கிக் கொண்ட தொல்காப்பிய ஆய்வு, தமிழர் பண்பாடு தொடர்பான நிகழ்வுகள், இளைய தலைமுறை தமிழர். தொல்காப்பிய ஆய்வு. தொல்காப்பிய ஆய்வுகளே இம்மாநாட்டின் முதல் இலக்காக இருந்தன. தொல்காப்பியம் தொடர்பான ஆய்வுகள் பல அண்மை காலத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அரைத்த மாவை அரைக்கும் தன்மை தவிர்க்கப்பட வேண்டும், புதிய ஆய்வுத்துறைகள் திறக்கப்பட வேண்டும் என்னும் கொள்கை இம்மாநாட்டில் பின்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆய்வு என்னும் பதத்திற்கு உரிய முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டது. ஆய்வு தொல்காப்பியம் தொடர்பான முதல் ஆய்வாக அல்லது முன்னைய ஆய்வின் நீட்சியாக அமைய வேண்டும் என்பது எதிர்பார்க்கப்பட்டது. அதே சமயம் மகாநாட்டில் சமர்ப்பிக்கப்படும் கட்டுரைகள் ஆய்வியல் நெறிமுறைகளை ஓரளவுக்கேனும் பின்பற்றியதாக அமைய வேண்டும் என்றும் கூறப்பட்டது.
அத்தோடு ஆய்வாளரின் கருத்துகள் சபையினருக்கு தெளிவாக புலப்படுத்தப்படும் வகையில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மாநாட்டில் ஆய்வாக அன்றி ஆய்வு பரப்பை ஒரு தொகுப்பாக நோக்கும் கட்டுரைகளும் ஏற்கனவே செய்யப்பட்ட ஆய்வுகளை மீண்டும் புரட்டி பார்ப்பதாக இருக்கும் ஆய்வுரைகளும் தவிர்க்கப்பட்டன. ஆய்வுகள் உண்மையான ஆய்வை நோக்கி நகர வேண்டும் என்பதற்கு இம்மாநாடு ஒரு தொடக்க புள்ளியாக அமைந்தால் அதுவே இம்மாநாட்டின் வெற்றியாக கொள்ளத்தக்கது. மொத்தம் நூற்றி இருபத்தி நாலு ஆய்வு சுருக்கங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றில் மொத்தம் எண்பத்தி ஐந்து ஆய்வு சுருக்கங்கள் ஆய்வுரை சமர்ப்பிப்பதற்கு உரியனவாக தேர்வாயின. அவற்றில் அறுபத்தி நாலு ஆய்வுரைகள் மாநாட்டில் படிப்பதற்கும் மாநாட்டு மலரில் பதிவாவதற்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஒவ்வொரு ஆய்வுரையும் மூன்று அறிஞர்களால் பார்க்கப்பட்டே தெரிவு செய்யப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆய்வுரைகள் சிறப்புற தெரிவு செய்வதற்கு இணைந்து செயலாற்றிய இந்திய கனடிய அறிஞர்கள் அத்தனை பேருமே இம்மாநாட்டின் வெற்றியில் பங்கு கொள்கிறார்கள். தேர்வான ஆய்வுக் கட்டுரைகள் அனைத்தும் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட மலராக வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஆய்வியல் அறிஞர்கள் அவர்களது ஆய்வுரை பற்றிய சிறு குறிப்பு, ஆய்வாளர் படங்கள் முதலிய தகவல்களுடன் மாநாட்டில் இடம்பெறும் கலை நிகழ்ச்சிகள் தொடர்பான தகவல்களும் அடங்கிய ஐம்பத்தி எட்டு பக்கங்கள் கொண்ட சிற்றேடும் வெளியிடப்பட்டுள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் முன்னெடுக்கப்பட்டு இன்று உலகின் அனைத்து துறை சார்ந்த செயற்பாடுகளையும் முன்னெடுப்பதற்கு பெரும் உதவியாக இருக்கும் இணைய வழி கருத்தரங்குகள் தமிழை அடுத்த தளத்துக்கு எடுத்துச் செல்வதற்கும் பெரும் துணையாக இருந்திருக்கின்றது. தொல்காப்பியம் மக்கள் மயமாக்கல். தமிழ்நாட்டில் கூட தொல்காப்பியம் பற்றிய அறிவு பொதுமக்களிடையே மிக அண்மை காலம் வரை அருகியே காணப்பட்டிருந்தது. தொல்காப்பியம் கற்ற அறிஞர்களும் தொல்காப்பியத்தை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்கு பதிலாக தொல்காப்பியம் கற்றறிந்தாரால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியது என்னும் கருத்தையே கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதனையே மாணவர் மத்தியிலும் பகிர்ந்து கொண்டார்கள். மாணவர்களும் தொல்காப்பியத்தை அச்சத்துடனேயே அணுகினார்கள். கற்பதில் ஆர்வம் காட்டவில்லை. இதனால் தொல்காப்பியத்தின் பெருமையை உலகளாவிய நிலையில் மட்டுமல்ல தமிழகத்திலேயே எடுத்துச் செல்ல தவறிவிட்டார்கள். மிக அண்மை காலத்திலேயே தொல்காப்பியத்தின் பெருமையை தமிழுலகுக்கு கொண்டு சேர்க்கும் வகையிலான கருத்தரங்குகள், ஆய்வுகள், பயிலரங்குகள், பேச்சு போட்டிகள் முதலியன முன்னெடுக்கப்படுகின்றன. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மக்களின் இணைய வழி தொடர்பாடல் எதிர்பாராத அளவு பன்மடங்காக அதிகரித்தது. மக்கள் வீட்டில் இருந்தபடியே இணைய வழியாக தம் அறிவை பல வழிகளிலும் பெருக்க வாய்ப்பாயிற்று.
தொல்காப்பியத்தின் தொன்மை இன்று வரை தமிழ் மொழியின் தனித்துவத்தை காத்து நிற்கிறது. அண்மை கால வளர்ச்சியான மொழியியற்கூறுகளை இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கொண்டிருந்த தொல்காப்பியம் செம்மொழித்தன்மையையும் கொண்டியங்கும் இலக்கியம் ஆகும். இன்னும் இவை போன்ற அநேக சிறப்புகள் மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லும் முயற்சி தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டு அரசும் பல்கலைக்கழகங்களும் தனியார் நிறுவனங்களும் இணைந்தும் தனித்தும் தொல்காப்பியத்தை கற்பதையும் கற்பிப்பதையும் வலியுறுத்தி வருகின்றன. ஆய்வியல் அரங்குகள். உலக அரங்கின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் தமிழ் என்னும் ஒற்றை பாடுபொருளால் இணைக்கப்பட்ட அறிஞர்கள் ஆய்விற்கு எடுத்துக்கொண்ட பேசு பொருட்கள் பன்முகத்தன்மை கொண்டவை. மொழியியல், மொழியியல் சார்ந்த ஒப்பாய்வு நோக்கில் தொல்காப்பியத்தை அணுகிய அறிஞர்கள் அதனை இம்மாநாட்டில் மானிடவியல் சார்ந்தும் நோக்கினர். மூன்று நாட்கள் நடைபெற்ற மாநாட்டின் முதல் இரு நாட்களும் ஆய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு சமகாலத்தில் மூன்று ஆய்வரங்குகள் மூவர் தலைமையில் இயங்கின. முதலாம் நாள் உரையாசிரியர் இளம்பூரணர் பெயரால் அமைக்கப்பட்ட இலக்கணமும் உரையும் என்னும் பொருண்மை பற்றிய முதலாம் அரங்கை முனைவர் மைதிலி தயாநிதி தலைமையேற்று நடத்தினார். முதலாம் நாள் உரையாசிரியர் சேனாவரையர் பெயரால் அமைக்கப்பட்ட அறிவியலும் மொழியியலும் என்னும் பொருண்மையில் அமைந்த இரண்டாம் அரங்கை திரு சண்முகலிங்கம் கந்தையா அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். முதலாம் நாள் உரையாசிரியர் நச்சினார்க்கினியர் பெயரால் அமைக்கப்பட்ட வாழ்வியலும் மொழியியலும் என்னும் பொருண்மையில் அமைந்த மூன்றாம் அரங்கை முனைவர் பார்வதி கந்தசாமி அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். ஆய்வரங்குகளின் பொறுப்பாளர்களுக்கு துணையாக தொழில்நுட்ப கலைஞர்களின் உள்ளிட்ட நிர்வாக குழுக்கள் நியமிக்கப்பட்டு பேராசிரியர் இல சுந்தரம் அவர்களின் நேரடி கண்காணிப்பில் மிக இலகுவாக நடைபெற்றன. முதலாம் நாள் நடைபெற்ற ஆய்வரங்குகளில் கனடா நாட்டு இருபத்தி ஏழு ஆய்வாளர்களது கட்டுரைகள் படிக்கப்பட்டு ஐயம் தெளியப்பட்டன. மாநாட்டில் நேரில் வந்து கலந்து கொண்டு ஆய்வுரை வழங்க முடியாதவர்களுக்கு இணைய வழியாக கலந்து கொண்டு ஆய்வுரை வழங்குவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. மாநாடு தொடங்கியது முதல் முடியும் வரை மூன்று நாட்களும் மாநாட்டை நேரலை மூலம் கட்டுரை வழங்குவதை பார்ப்பதற்கும் கலந்துரையாடவும் வாய்ப்புகளும் வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டன. முதல் நாளைப் போலவே இரண்டாம் நாளும் மூன்று ஆய்வரங்குகளில் கனடாவுக்கு வெளியே America, India, Ilangai, Singapore, Malaysia முதலிய நாடுகளிலிருந்து இணைய வழியாக கலந்து கொண்டு தமது ஆய்வுரைகளை சமர்ப்பணம் செய்திருந்தார்கள்.
இரண்டாம் நாள் நிகழ்வுகள் தொழில்நுட்ப வல்லுநர்களான டொரண்டோ பல்கலைக்கழகத்தை சேர்ந்த திரு கே நக்கீரன், கணியம் தாபனத்தின் நிறுவுனர் திரு சீனிவாசன், பேராசிரியர் இல சுந்தரம், முனைவர் அருள்ராஜ் முதலியோர் முன்னெடுப்பில் மிக சிறப்பாக நடந்தேறியது. இணைய வழியாக ஆய்வு மாநாடுகளை நடத்தி வெற்றி கண்ட இம்மாநாடு எதிர்வரும் காலங்களில் இணையவழி மாநாடுகள் வெற்றிகரமாக நடத்துவதற்கு முன்மாதிரியாக அமைந்தது என்பதில் ஐயமில்லை. முதலாம் நாளைப் போலவே இரண்டாம் நாளும் சமகாலத்தில் மூன்று ஆய்வரங்குகள் மூவர் தலைமையில் இயங்கின. இரண்டாம் நாள் உரையாசிரியர் பேராசிரியர் பெயரால் அமைக்கப்பட்ட இலக்கணமும் உரையும் என்ற தலைப்பின் கீழ் அமைந்த முதலாம் அரங்கை பேராசிரியர் இல சுந்தரம் தலைமையேற்று நடத்தினார். இரண்டாம் நாள் உரையாசிரியர் தெய்வச்சிலையார் பெயரால் அமைக்கப்பட்ட அறிவியல் மொழியியல் ஒப்பீட்டியல் என்னும் பொருண்மைகளில் அமைந்த இரண்டாம் அரங்கை முனைவர் மைதிலி தயாநிதி அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். இரண்டாம் நாள் உரையாசிரியர் கல்லாடனார் பெயரால் அமைக்கப்பட்ட வாழ்வியலும் மொழியியலும் என்னும் பொருண்மையில் அமைந்த மூன்றாம் அரங்கை முனைவர் பார்வதி கந்தசாமி அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். தொல்காப்பிய கண்காட்சி. உலக தொல்காப்பிய மன்றத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கி வைத்த தமிழ்நாட்டு பேராசிரியர் மு. இளங்கோவனார் அவர்கள் முதலாவது உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாட்டின் ஓர் அங்கமாக தொல்காப்பிய கண்காட்சி அமைந்திருந்தது. இக்கண்காட்சி முனைவர் மு. இளங்கோவனின் பெருமுயற்சியால் நடைபெற்றது. தொல்காப்பியம் குறித்த ஐநூறுக்கும் அதிகமான ஆவணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. தொல்காப்பிய மாநாட்டில் ஓலைச்சுவடி முதல் இன்றைய இணையத்திரை வரை தொல்காப்பிய ஆவணங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இக்கண்காட்சி அரங்கினை ஊடகத்தினர் காணொளி வழியாக சிறப்பாக ஆவணப்படுத்தினர். இக்கண்காட்சியை வெளிக்கொணர்வதில் மன்ற துணைத் தலைவர் வல்லிபுரம் சுகந்தன், பேராசிரியர் இல சுந்தரம், திரு கஜரூபன், கணியம் த சீனிவாசன் உள்ளிட்ட பலர் முன்னின்று உழைத்தனர். புலம்பெயர் நாடுகளில் தமிழ் மக்கள் அதிகம் வாழும் நாடு கனடா. கனடா நாடு ஒரு பல்லின பல் பண்பாட்டு நாடாகும். கனடாவில் தமிழை வளர்ப்பதற்காக முன்னெடுக்கப்படும் பல்வேறு செயற்திட்டங்களில் தொல்காப்பிய மன்றத்தினால் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் முக்கியமானவை. சிறுவருக்கான தமிழ் திறன் போட்டி. தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாட்டின் முதல் அங்கமாக மாணவரிடையே தமிழ் மொழியையும் தொல்காப்பியத்தையும் கொண்டு செல்லும் நோக்கில் தமிழ் திறன் போட்டிகள் நடைபெற்றன. பேச்சு போட்டியில் முதலிடம் பெற்ற மாணவர்கள் முதலாம் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாட்டில் பேசும் வாய்ப்பினை பெற்றார்கள். அத்துடன் தமிழ் திறன் போட்டிகளில் பரிசில் பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்கள் மாநாட்டில் வழங்கப்பட்டன.
சிறுவர் பெரியவர்களுக்கான வினாடி வினா. மாநாட்டில் சிறுவருக்கான வினாடி வினா போட்டி மிகச் சிறப்பாக நடைபெற்றதுடன் அது பெரும்பாலான பார்வையாளர்களினால் விரும்பப்பட்டது. சிறுவருக்கான வினாடி வினா போட்டியில் பரிசு பெற்றவர்களுக்கு பட்டங்களும் வழங்கப்பட்டன. இவை தவிர தமிழர் பண்பாட்டு அம்சங்களான சதிராட்டம், நடனம், நாடகம் என மாநாடு களை கட்டியது. திருமதி அற்புதராணி கிருபாராஜ் அவர்களின் மாணவிகளின் குற்றால குறவஞ்சி நாட்டிய நாடகமும், கவியாசான் சண்முகராசன் சின்னத்தம்பி அவர்களின் தலைமையில் அன்பின் ஐந்திணை கவியரங்கமும், திருமதி மாலினி பரராஜசிங்கம் அவர்களின் நெறியாள்கையில் இடம்பெற்ற பறை இசையும், திரு கஜேந்திரன் சண்முகநாதனின் ஒருங்கிணைப்பில் கலாலய கலைஞர்கள் வழங்கிய காத்தவராயன் சிந்து நடை கூத்தும், திரு ராஜ்குமார் குணரட்னத்தின் நெறியாள்கையில் தொல்காப்பியம் என்ற வில்லுப்பாட்டும் மற்றும் சிறுவர் நாடகமும் மாநாட்டுக்கு புது பொலிவை தந்தன. இதைவிட முனைவர் மு இளங்கோவன் அவர்களின் ஒருங்கிணைப்பில் ஓலைச்சுவடி முதல் இணையத்திரை வரை என்ற கண்காட்சியும் இடம்பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இளைய தலைமுறையினரை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கான போட்டிகளும் நிகழ்ச்சிகளும் தமிழில் இடம்பெற்று பரிசுகள் வழங்கப்பட்டதை பார்த்து பூரித்து போனேன் என்று சொன்னால் மிகையாகாது. கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக கனடாவில் பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றும் நாங்களும் பெற்றோரும் கனடிய மண்ணில் தமிழ் மொழியை நிலைநிறுத்த எடுத்துக்கொண்ட முயற்சியின் பலனை கண்ணார கண்டோம். இங்கே பிறந்து வளர்ந்த இளைய தலைமுறையினர் மேடையில் நின்று தமிழ் மொழியில் முழங்கிய போது அதை பார்த்து எம்மை போன்றோர் பரவசமடைந்தனர். இதைவிட கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடந்தன. திருமதி வனிதா குகேந்திரன் அவர்களின் கலைக்கோயில் நுண்கலை கல்லூரி மாணவியரின் நடனமும், திருமதி கௌசல்யா ராஜ்குமார் அவர்களின் சிவசக்தி நாட்டியாலயா குழுவினரின் நடனமும், திருமதி தயாளினி ஜீனராஜ் அவர்களின் சலங்கை நர்த்தனாலயா கலைக்கூட குழுவினரின் நடனமும், திருமதி நிரஞ்சனா சந்துரு அவர்களின் நடன குழுவினரின் நடனமும், திருமதி செந்தில் செல்வி அவர்களின் நாட்டிய குழுவினரின் நடனமும் சிறப்பாக அமைந்தன. ஆய்வரங்கத்தில் ஆய்வு கட்டுரை வாசித்தவர்களுக்கும் போட்டிகளில் பரிசு பெற்றவர்களுக்கும் தொல்காப்பியரின் சிறிய உருவச்சிலை விருதும் சான்றிதழும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தி முடித்த மன்ற தலைவி முனைவர் திருமதி செல்வநாயகி ஸ்ரீதாஸ் அவர்களும் செயற்குழுவினரும் தன்னார்வ தொண்டர்களும் கனடா தமிழ் ஆர்வலர்களின் பாராட்டுக்குரியவர்கள். இந்த மண்ணில் தமிழ் அழிந்துவிடும் என்று எதிர்வு கூறியவர்களுக்கு விழுந்தாலும் எழுந்து நிற்போம் என்பதை இளைய தலைமுறையினர் எடுத்து காட்டியிருக்கிறார்கள்.
முதலாம் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாட்டை முன்னிட்டு வெளிவந்த விசேட மலரில் சிறப்பு கட்டுரைகளை எழுதியவர்களின் விவரங்களை இணையத்தில் கண்டுகொள்ளலாம். மூன்று நாள் தொடர்ச்சியாக கனடாவில் நடந்த இந்த முதலாம் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாடு கனடிய தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் ஆகும். இம்மாநாடு அடுத்த தலைமுறையினரிடம் தமிழை எடுத்து செல்லக்கூடியதாக அமைந்ததுடன் அவர்கள் தொடர்ந்தும் பயன் பெறக்கூடியதாக இம்மாநாட்டு மலரில் வெளிவந்த ஆராய்ச்சி கட்டுரைகள் அமைந்திருந்தன. அந்த வகையில் இனிவரும் தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பயனுள்ள இந்த கட்டுரைகளின் தலைப்பையும் அதை எழுதியவர்களின் பெயர்களையும் இணையத்தில் வெளியிட்டு இருந்தனர். புலவர்களுக்கும் பண்டிதர்களுக்கும் தான் தொல்காப்பியம் சொந்தம் என்ற நிலையை இந்த கட்டுரைகள் மாற்றி அமைத்திருப்பதையும் பலதரப்பட்ட மக்களிடம் இக்கட்டுரைகள் சென்றடைந்திருப்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். புலம்பெயர்ந்த மண்ணில் இது போன்ற மாநாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட வேண்டும். அவ்வாறான சூழலில் எமது தமிழ் மொழியை புலம்பெயர் நாடுகளில் தக்க வைத்துக் கொள்வதுடன் எமது செம்மொழியின் சிறப்பை அடுத்த தலைமுறையினரும் அறிந்து கொள்ளவும் வாய்ப்பாக அமைகின்றது. அத்துடன் தமிழர்கள் புகலிட மண்ணில் பெருமையுடன் வாழவும் இவை வழிவகுக்கும்.